வணக்கம், KANAGAMARIAPPAN வைத்தியர். இந்த பதிவு நல்ல ஒரு ஒரு நம்ம உடம்புக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பதிவு. நம்ம எல்லாருக்கும் இந்த கால் நகைக்கண்ணில் நகம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப, அதாவது எப்படின்னா செத்து போன மாதிரி ஆயிரும். அதாவது நகத்தில் கோடு விழுந்துடும், நகம் பாதி உடஞ்சிருக்கும், நகம் வந்து அந்த செத்து விழுற தன்மைக்கு போயிடும். அதை திரும்பி மறு உயிர் கொடுத்து மீட்டெடுக்கிற மாதிரி இந்த மருந்து இப்போ நான் சொல்ல போகிறது. என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 மணி நேரம் ஒதுக்குனா போதும். 1/4 மணி நேரம் ஒதுக்கிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு 10 மில்லி எடுத்துகிட்டா போதும். 10 மில்லி தேங்காய் எண்ணெய், ஒரு 9 கல் உப்பு, அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி. அந்த இஞ்சி அப்படியே போடக்கூடாது, லேசாக நம்ம தட்டி போடணும். தட்டி போட்டு இந்த மூணுத்தையும் லேசாக மிதமான சூட்டில் வந்து அடுப்பில் இல்லை மெழுகுவர்த்தியில் லேசாக லைட்டாக காமிச்சினோடனே அந்த எண்ணெய் வந்து நல்லா கொதிக்கும், படபடப்படன்னு கொதிக்கும். கொதித்த பிறகு சூடு நல்லா ஓரளவுக்கு தோலில் படுற மாதிரி இருக்கக்கூடிய சூடு குறைஞ்ச பிறகு அந்த நகைக்கண்ணை எல்லா நகைக்கண்ணுலேயும் அது அந்த விளிம்பில் சுற்றி வந்து ஒரு ஒரு சொட்டு விடணும். விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம சும்மா அப்படியே உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்ம நகத்துக்கு மறு உயிர் கொடுக்குற மாதிரி நகமும் நல்லா வளரும், நகமும் பார்க்க நல்லா வந்து எப்படி சொல்ல, ஒன்று போல் ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். இந்த வாரத்தில் ஒரு 5 நாள் தொடர்ந்து 5 நாள் செய்யுங்க. அந்த 5 நாள் கழித்த பிறகு உங்களுக்காகவே நல்ல ஒரு நம்ம பழைய நகத்துக்கும் இப்போ உள்ள நகத்துக்கும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நமக்கு நல்லாவே தெரியும். நகமும் வந்து நல்லா வந்து எந்த இதுவும் இல்லாமல் நகம் நல்லா பார்க்கவே நல்லா ஷைனிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.